ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இப்போ ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயம் சரியா இல்லையா அப்படி சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? இப்போ இது ஒரு தெரு, மெயின் ரோடு. அதே மெயின் ரோடு இப்படி வளைஞ்சி போகுதுங்க. இது வந்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலை அப்படி சொல்லுவாங்க. மெயின் ரோடுன்னு வச்சுக்கோமே. இந்த மெயின் ரோட்டில் இது ஒரு தெரு, இது ஒரு ரோடு, இது பெண்ணாடம் ரோடு, இது வந்து கடை வீதி ரோடு, சரிங்களா? இது வந்து கடை வீதி ரோடு. இந்த கடை வீதி ரோட்டில் 2ஆம் நம்பர் வீடு இருக்குது, சரிங்களா? 2ஆம் நம்பர் வீட்டில் இந்த 2ஆம் நம்பர் வீட்டுக்காரங்களும், இது மொத்தமும் 1ஆம் நம்பர் வீடுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீடு வந்து 1ஆம் நம்பர் வீடு. இந்த 1ஆம் நம்பர் வீடு ஒரு காலத்தில் ஒன்றா இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் எப்படி அது பிரிஞ்சு போச்சுங்க? பிரிஞ்சு போச்சு, அது 3 கை மாறி போச்சு, 3ஆக பிரிஞ்சிருச்சு. இந்த 3ஆக பிரிஞ்சு அந்த இவர் வந்து இந்த 1ஆம் நம்பர் வீட்டுக்காரங்களுக்கு சித்தப்பா வீடுங்க. இந்த சித்தப்பா என்ன செஞ்சிட்டாரு, தன்னுடைய அண்ணன் பிள்ளைங்க இவங்க வந்து போக்குவரத்துக்கு அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம இடுப்பு டாய்லெட் போடுவாங்க. அதாவது 60 70 வருடங்களுக்கு முன்னால், 80 வருடங்களுக்கு முன்னால். அந்த மாதிரி இவர் என்ன செஞ்சார், இவங்க பேரே வந்து சிங்கப்பூர்காரங்கன்னு சொல்லுவாங்க, பெரிய பணக்காரன், கோடீஸ்வரங்க. இப்போல்லாம் நொடிஞ்சு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவர் என்ன செஞ்சிட்டாரு, தன்னுடைய அண்ணன் பிள்ளைங்களுக்காக இந்த ஓரம் கொஞ்சம் பொது வழி விட்டுட்டார், இடத்த விட்டுட்டார். விட்டுட்டாருன்னா இங்கே வந்து 6 அடி கணக்கு, அதே போல் இங்கே ஒரு 6 அடி கணக்கு நெடுக்க தன்னுடைய வீட்டில் ஒரு கார்னரை விட்டுட்டு இதில் பெரிய பில்டிங் கட்டிக்கிட்டாங்க, சரிங்களா? இந்த பில்டிங்கை கட்டினாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடு கட்டி 50 வருஷம் ஆயிடுச்சு. அவங்க விற்றுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். விற்றுட்டு போனதில் என்ன ஆயிடுச்சு, இப்போ இவங்களுடைய பேர பசங்க எல்லாம் வந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, இது வந்து எங்களுடைய இடம், இந்த சர்வே நம்பர் தான் இதில் இருக்குது, இந்த சர்வே நம்பர் தான் இதில் இந்த இதில் இருக்குது, இந்த சந்து வந்து இந்த சர்வே நம்பர் ஒரே சேம் சர்வே, சரிங்களா? நம்பரு இது வந்து சேம் சர்வே. இவங்க என்ன செஞ்சாங்க, எங்கள் இடம்னு சொல்லிட்டு இதை சேர்த்த மாதிரி அழைக்கும் போது இந்த நபரும் இந்த நபரும் பிரச்சனை பண்ணாங்க. பிரச்சனை பண்ணி, நாங்கள் இத்தனை வருஷம் இதை ஆண்டுக்கிட்டு இருந்தோம், எங்களுக்கு இதில் சம உரிமை இருக்குது, அனுபவ பாத்தியதை இருக்குதுன்னு சொல்லி எல்லாம் முகமதியர்கள், இவங்க எல்லாமே முகமதியர்கள். இவங்க என்ன செஞ்சாங்க, எங்களுக்கு சம விகிதம் இருக்குது, எங்களுக்கு உரிமை இருக்குதுன்னு சொல்லவும் இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, சம உரிமைன்னு சொல்லி இவ்வளோ இடத்தையும் பொதுவாக்க வேண்டாம், நீ ஒரு 4க்கு 4 எடுத்துக்கோ, சரியா, நீ ஒரு 4க்கு 4 எடுத்துக்கோ சொல்லி இப்படி சேர்ந்தாப்புல விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவங்களுக்கு ஒரு 4 அடி கொடுத்துட்டாங்க, 4க்கு 4, இவங்களுக்கு ஒரு 4க்கு 4 கொடுத்தாங்க. சொச்ச இடத்த இவங்களோட இவங்க சேர்த்துக்கிட்டாங்க, ஓகேங்களா? இப்போ இந்த 4க்கு 4, இந்த 4க்கு 4 இவங்களுடைய சர்வே நம்பரில், இந்த சர்வே நம்பரில் இந்த இடமும் இந்த இடமும் வருதுன்னு வச்சுக்கோமே. இதில் இந்த பார்ட்டி என்ன பண்ணிட்டாங்க, தேர்ட் பார்ட்டி என்ன பண்ணிட்டாங்க, இந்த 4 அடி 4 அடியை சேர்த்து பெரிய பில்டிங் மாதிரி 3 அடுக்கு மாடி வீடு கட்டிட்டாங்க, சரிங்களா? ஆனால் இந்த பார்ட்டி இன்னும் கட்டலை, அப்படியே கிடக்கு. இது இப்படியே 2-3 கை மாறி வந்துருச்சு. கை மாறி இது போய் நிற்கும்போது இந்த இடத்த இப்போ வாங்கினவங்க சேல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோமே.
இவங்க இதை சேல் பண்ணும்போது இவங்களுக்கு வேவுது வருத்தம். அது அவங்க மூலியமாக சேவ் பண்ணணும் அல்லது அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு சேல் பண்ணணும், அந்த ஒரு கெட்ட எண்ணத்தில் இவங்க என்ன சொல்லி இந்த இடத்த கெடுத்துட்டாங்கன்னு சொன்னா சார் ஃப்ரெண்ட்ஸ், அட்வான்ஸு கைக்கு வாங்குறத கெடுத்துட்டாங்க. என்ன சொல்லி வாங்குறாங்கன்னா, இந்த 4 அடிக்கு 4 அடி இவங்களுக்கு செல்லாது, இவங்களுக்கு செல்லாது, இதோட சரி, இதுவும் வந்து கம்மி தான் அப்படின்னு சொல்லி இவங்க இதை அட்வான்ஸ் வாங்குறத கெடுத்துட்டாங்க. இப்போ நம்ம கோர்ட்டுக்கு போகிறோம். நம்ம என்னென்னு கோர்ட்டுக்கு போகிறோம்னு சொன்னால், இந்த 4 அடிக்கு 4 அடி எங்கள் பக்கம் இருக்குது, இது எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி நம்ம கோர்ட்டுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். கோர்ட்டு என்ன பண்ணும்? சர்வே நம்பர் ஆராயும். சர்வே நம்பர் ஆராய்ஞ்சா என்ன பண்ணும்? ஏம்மா இந்த சர்வே நம்பரே உங்களுக்கு சொந்தம் கிடையாது, இந்த சர்வே நம்பர் இவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி இங்கே தீர்ப்பு கொடுக்குமா? இங்கே தீர்ப்பு கொடுத்தா இவங்க இப்போ வேறு கைமாறி அவங்க ஒரு தமிழர்கிட்ட அந்த வீடு வந்திருக்கு. அவங்க என்ன சொல்லுவாங்க? தன்னுடைய சர்வே நம்பரில் இருக்கிற இந்த இன்னொரு 4 அடியும் தானே எடுக்க பார்ப்பாங்க, சொல்லுங்கள். அப்போ இதுவும் அந்த சர்வே நம்பரில் தான் இருக்குது. அப்போ மொத்தமாக லம்பாக அவங்களுக்கு போய்டும் இல்லையா? இதில் இப்போ எடுத்து விட்டாங்க பாருங்கள், அவனுக்கு நஷ்டம் இல்லை. ஏன்னு கேளுங்க, அது வெறும் காலி மனக்கட்டாக இருக்குது. ஆனால் இந்த பார்ட்டிக்கு 3 அடுக்கு மாடி நிற்கிது, வீட்டோட பாதி பகுதி அதில் நிற்கிது. இதை தான் என்ன சொல்கிறது, கெடுவான் கேடு நினைப்பான். நான் என்ன சொல்லிட்டேன், நான் கோர்ட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டேன். ஒரு பார்ட்டியாவோ அல்லது அந்த பார்ட்டிக்குரிய வழக்கறிஞராகவோ நான் நீதிமன்றம் நாட போகிறேன். ஏன்னா இவங்க இதை கெடுத்தாங்க, இதை கெடுத்ததுக்கு நாமளே கோர்ட்டுக்கு போயிடுவோம். கோர்ட்டுக்கு போனோம்னா என்ன ஆகிடும், இப்போ இவங்க வீட்டில் பாதி இடிபட்டுடும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இவங்க வீட்டோட பாதியாக அந்த 4க்கு 4 அடி தான் இருக்குது, மொத்த வீடே 8 அடி தான். இப்போ என்ன ஆகும் பாருங்க, நீ வந்து இவனை கெடுக்கணும்னு நினச்சேன், இவன் நினச்சானா மொத்த வீட்டையும் இடிச்சிருவான். இந்த கான்செப்ட் கரெக்டாக தவறா? இந்த சர்வே நம்பர் யார் பேரில் இருக்கோ அவங்களுக்கு தானே இந்த இடம் சொந்தம். ஏன் இப்படி கெடுக்கணும்? இதுக்கு பேர் தான் ஒரு வேளை கெடுவான் கேடு நினைப்பானோ ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தோணுச்சு உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். யாரா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.